நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
கௌரி நல்ல நேரம் இன்று மாலை மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்திற்கு. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலைகள்:
மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் மற்றும் புதன், மகரத்தில் சனி மற்றும் சுக்கிரன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது மற்றும் செவ்வாயோடு இணைந்திருந்த சூரியன் இப்பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு சென்று புதனுடன் இணைந்து கொள்கிறார். மேலும் இன்று மாலை நான்கு மணி எட்டு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு நுழைகிறார். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மாலை முதல் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் முக்கிய காரியங்கள் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் மாலைக்குள் செய்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. நாளை முதல் நீங்கள் முக்கிய விஷயங்களை ஒரு இரண்டு நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக அமையும். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் சந்திராஷ்டமத்தில் சற்று மனக்குழப்பங்களை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிந்தனை மிக்க ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக, நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமாக சிறந்த வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருந்த காரியங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சில முக்கியமான நபர்களை சந்திக்க வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். அவர்களே உங்களுக்கு தொலைபேசியிலேயோ தொடர்பு கொண்டு உங்களிடம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த பணிகள் நிறைவடைவதில் சற்று அலைச்சல்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. மேலும் குழந்தைகள் உங்களுக்கு பிடிவாதமாக செயல்படுவார்கள்.
இருந்தாலும் உங்களது குழந்தைகள் மூலமாகவும் நீங்கள் சில பாடங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் அவர்களின் மூலமாக உங்களுக்கு உங்களது எதிர்மறை சிந்தனைகள் மாறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உள்ளதால் இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் செய்ய முடியாதவாறு சற்று பலவீனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. எனவே நீண்ட தூர பயணத்தை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதல் விவகாரங்களில் சில தவறான புரிதல்களை ஏற்படுத்திக் கொள்ள வழிவகைகள் ஏற்படலாம். எனவே சற்று விழிப்புணர்வு இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. விழிப்புணர்வுடன் இருந்தால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையானதாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது சமீபத்திய சாதனைக்காக உங்களது நண்பர்களின் ஆதரவும் பாராட்டுகளும் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது இல்வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியான தருணத்தை அனுபவிக்க முடியும். இருப்பினும் நீங்கள் இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை உங்களது வாழ்க்கை துணையுடன் தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் மூன்று. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பணத்தை ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பயனுள்ளதாக அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக உள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் நிதானத்துடன் செயல்படுவது மிக அவசியம். மாணவர்களும் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். செலவுகளை நீங்கள் இன்றைய தினம் நிதானத்துடன் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. மேலும் வியாபாரத்திலும் வாடிக்கையாளர்களிடம் கனிவான நிதான நிதானமான பேச்சுக்களை நீங்கள் அணுகுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. நிதானமான கனிவான பேச்சுக்களை கடைபிடித்தால் உங்களது வியாபாரத்திலும் உங்கள் நல்ல வாடிக்கையாளர்களிடம் நல்ல ஒரு உறவை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சிக்கு உண்டான பலன்கள் சற்று காலதாமதமாக கிடைப்பதால் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. உங்களது முயற்சிகளை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக, நிதானித்து செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணிகள் முடிவதில் சில சிக்கல்கள் மற்றும் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சில மாற்றங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கட்டாயங்கள் இப்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. மாற்றங்களை செய்து கொள்வதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் சிறந்த வெற்றிகளை இன்றைய தினம் பெற முடியும். எனவே நீங்கள் அதை இன்றைய தாராளமாக செய்யலாம். மேலும் இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம் ஆகிய இரண்டும் இரண்டு கண் போல இன்றைய தினம் பாதுகாத்து செயல்பட வேண்டும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து நிதானித்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்கள் மற்றும் மற்ற இதர உறுப்பினர்களிடையே, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களிடையே நீங்கள் கனிவான பேச்சுக்கள் மூலமாக கடைபிடிப்பதன் மூலமாக நல்ல ஒரு இனிமையான உறவை மேம்படுத்திக் கொள்ள முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சிக்கேற்ப பலன் கிடைத்தாலும் அது சற்று காலதாமதமாகலாம். இதனால் நீங்கள் நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். பரிசுகளும் பாராட்டுகளும் கூட கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது.
நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் மீண்டும் முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.